இயக்குனர் ராகவ் மிர்தத் இயக்கத்தில் துறை சுப்பிரமணியம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பட் பட்டர் ஜாம் இப்படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்திருக்கார் இதுல ராஜு ஆதி பிரசாத் பவ்யா திரிகா மற்றும் பலர் நடித்துள்ளனர் பன் பட்டர் ஜாம் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு ஃபஸ்ட்டு சுரேஷ் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அவருக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் சென்னைக்கே வராமல் யூஎஸில் இருந்துட்டு கதை கேட்குறப்ப வந்தார் வந்துட்டு கதைலாம் கேட்டுட்டு ப்ராஜெக்ட்லாம் செட் பண்ணிவிட்டு போனவர் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் வரலை படத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு ஸோ ஒன்லி ஒன்லி ஃபோன் கம்யூனிகேஷன் இல்லைன்னா ஒரு வீடியோ காலில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடக்கும் பட்ஜெட் அப்ரூவல்ஸாக இருக்கட்டும் டெக் டெக்னீஷியன்ஸு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் எல்லாமே மெயிலு வாட்ஸ்அப் ஆல்மோஸ்ட் இதிலே எல்லாமே முடிச்சிட்டார் ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கடைக்கிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்து வச்சுருக்கணும் யாரையுமே டார்ச்சர் பண்ணாமல் ஸோ ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு ரொம்ப பேஷனேட்டான ப்ரொடியூசர் அண்ட் படத்தோட டேரக்டர் ராகவ் இஸ் மை வெரி வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் காலங்களில் அவர் வசந்தம்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் சிவி குமார் ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட் படம் ஸோ சுரேஷ் வந்து நானும் சுரேஷும் மோர் தென் ஒரு ஒரு வருஷமாக கான்வர்சேஷன்லேயே இருக்கும் என்ன பண்ணலாம் எதா பண்ணலாம் எதா பண்ணலான்ட்டு நிறைய தாட்ஸ் வந்து நிறைய டேரக்ட் டேரக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன் பட் அது எதுவுமே கரெக்டாக அமையலை ஸோ ஃபைனலி ஐ சஜஸ்டட் ராகவ் ஸோ ராகவையும் மீட் பண்ண ராகவன் படத்தையும் அவர் பார்த்தாரு பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ டெஃபினட்டாக ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன லைனாக தான் இந்த கதை வந்தது அப்புறம் ராக வந்து டுக் லைக் ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு ஃபுல்லார டெவலப் பண்ணிட்டு வந்து நரேட் பண்ணார் நரேட் பண்ண உடனே ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சிச்சி சரி ஓகே வீல்கு ஓகே அப்படின்னாரு ஸோ கதை ரொம்ப நல்லா வந்துச்சு ஒரு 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 நியூ ஃபேஸ் ஃப்ரெஷ் ஃபேஸாக யார் யாரோ ஒருத்தங்களை நம்ம காஸ்ட் பண்ணணும் அப்படின்னும்போது தான் ஸோ எங்களுக்கு ராஜு வந்தார் மைண்டில் சரி ராஜுவன் இதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு பட் அது ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அது அந்த ஃபிலிமு ஸோ சோலோவாக இதுதான் ஃபஸ்ட் ஃபிலிம் ராஜு பண்ணிக்கிட்டோம் ஸோ ஒரு ஒரு புதுமுகத்தை நம்பி இவ்வளோ பெரிய ஆக்சுவலாக ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் தான் அவர் ராகவ் சின்ன பட்ஜெட்ன்ட்டார் நம்பி ராஜுவை நம்பி அவர் ப்ரொடியூஸை இன்வெஸ்ட் பண்ணி ஸோ ரொம்ப நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துருக்காரு எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகலை அண்டு ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா ராஜு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் நான் படம் பார்த்துட்டேன் ஹி இஸ் ஹியர் டு ஸ்டே வெல்கம் டு கேட்டேன் நிறைய டவுட்ஸ் இருக்கும் ராஜுக்கு அப்பப்போ கேட்டுகிட்டே பாரு இது எப்படி ஒர்க் ஆகும்மா ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகும் உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க பார்க்குற எங்களுக்கு எல்லாமே ஒர்க் ஆகும் அதனால் டவுட்ஸ்லாம் வேண்டாம் உங்களுக்கு ஜாலியாகனு நான் படம் பார்த்து ரொம்ப நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணேன் ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அண்டு பாரதியனை லைன் ப்ரொடக்ஷன் ஸோ டெய்லியும் அவர் தான் இந்த போர்க்கொள்ள மாதிரி அவர் தான் ஃபுல்லாக ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பார் அண்டு நிவாஸ் படத்தில் நாலு சாங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு நிவாஸும் சூப்பராகவே வந்திருக்கு சாங்கு டெஃபினட்டாக கேட்டுட்டு நீங்களே சொல்லுவீங்க எக்ஸ்ட்ராடினரியாக போட்டிருக்கா போல் ரிப்பீட் ஆடியன்ஸ் அந்த சாங்குக்கு இருப்பாங்க அண்டு ஹீரோயின் ஆதியா ஸோ அதுக்கு ஒரு ஹீரோயினும் வேணும் ஸோ அதுவும் ஒரு நியூ கமராக போகலாம் ஸோ இந்த ஃபிலிம்கே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கலான் நம்ப ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் போயிட்டே இருந்துரு ஸோ ஃபைனலி வி ஃபவுண்ட் அவுட் ஆதியா அண்ட் அவங்களும் ப்ராப்பராக ஓகே ஷி இஸ் ஃப்ரம் கேரளா பேசிக்லி ஸோ அவங்க வந்து ஒரு ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டரை பார்த்துட்டு ஓகே இவங்கள ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸோ தட்ஸ் ஹவு ஆதியா என்டர்டெயின்ட் ஃபிலிம் ஸோ இங்கே எல்லா மைக்கேல் பண்ணியிருக்காரு விஜய் பப்பு இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் இருக்க படத்தில் ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்டராக வந்து பண்ணாமல் எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இருக்கும் செட்டுக்கு வந்தாலுமே ஜாலியாக தான் இருக்கும் எப்போவுமே அந்த கேமராமேன் பாபு அவர் ஜீரோன்னு ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காரு அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஸோ ஆல்மோஸ்ட் எடிட்டிங்காக இருக்கட்டும் ஜான் அவரும் ரொம்ப நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு அந்த படத்தை வேறு ஒரு வேர்ஷனில் காட்டணும் அப்படின்றதுக்காக யெஸ் கிவன் இஸ் எஃபர்ட்ஸ் அண்ட் ஐ லைக் டு தேங்க் த அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் அசோசியேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல படம் நீங்கள் தான் வந்து எல்லா நல்ல படமும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவீங்க ஸோ இந்த படமும் நீங்கள் கொண்டு போவீங்க நம்புகிறேன் ஸோ பன்பட ஜாமு சால் யுவர்ஸ் ஃப்ரம் நவான் ஓகே ஆல்மோஸ்ட் காப்பி ரெடி இருக்கு இன்னும் கொஞ்ச நாள் இப்போ அடுத்து சாங்ஸு டீசர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக விட்டுருப்போம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் யூ வில் கெட் என்டர்டைன் ஃபார் ஷுவர் ஓகே யூ தேங்க் யூ யாரும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி